தரங்கம்பாடி அடுத்து பொறையாரில் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவு விழா எம்எல்ஏ நிவேதா முருகன் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் தனியார் திருமண மண்டபத்தில் தரங்கம்பாடி வட்டார அளவில் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கம் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் அலுவலர்களுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி பேசினார். மேலும் சங்கத்தின் வளர்ச்சிக்காக தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தரங்கப்பேரூர் மன்ற தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வட்டத் தலைவர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், வட்ட துணைத் தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஊர் கிடையாது. அதனால அப்படி மாற்றும் போது நிறைய மக்கள் தொகை அதிக கூட்டம்.
செக்ஷன்ல இருந்து ரிட்டையர் ஆகி வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களையும் நம்ம நேரடியாக பழக்க வழக்கத்தில் இருந்திருக்கோம், பார்த்துருக்கோம், பழகிருக்கோம், பழகாத பார்த்தவங்களும் இருக்கோம். இருந்தாலும் ஒரே ஒரு எண்ணத்தோடு தான் போயிருக்கோம். எல்லாத்தையும் நல்ல பேர் வாங்கணுங்கிற எண்ணத்துல தினந்தோறும் நம்ம இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க. எனக்கு எனக்கு இதுதான் சொந்த ஊர். அதனால அவங்கள்ட்ட தான் நான் படிச்சிருக்கேன், அவங்கள்ட்ட பழகிருக்கேன்.
ராஜன் சார் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. ஐயா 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 ஐயா. போதும் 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 விடுங்க. ரைட்டா. அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அவங்க பொண்ணு வந்திருக்காங்களா?
பாட்டி இங்க பாருங்க.
ஆத்தா இங்க பாரு.
அப்படியே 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 இருங்க. ரைட்.
அண்ணா இங்க பாருங்க.